இந்த மரம் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இது வந்து நட்டு வைக்கும் போதே நான் சொன்னேன், இது வந்து என்னோட ரூம்க்கு வந்து இது பூக்கள் விழுகணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே இந்த மரம் ஒவ்வொரு பூவுமே ஜன்னல் திறந்து அவ்வளோ பூக்கள் கொட்டும். அதே இந்த ஜன்னல் திறந்து வச்சா வாசமாக இருக்கும். இந்த பன்னீர் பூ வாசம் வந்து ஜன்னல் வழியாக வர்றது எவ்வளோ ஒரு காலையில் எந்திரிக்கும் போது எப்படி இருக்கும் தெரியுமா? இதில் வந்து தேன் சிட்டு நிறையா அவ்வளோ தேன் சிட்டு வந்துருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இது நான் சும்மா இப்போ லைட்டாக காமிக்கிறேன். மேலேருந்து கீழே வரையும் பாருங்கள் எவ்வளோ பூக்கள். இத்தனை பூக்களும் வந்து இந்த ஜன்னலில் வந்து இருக்கும். அவ்வளோ பூ இருக்கும் கொத்து கொத்தாக. எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள் plants. இந்த மரத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட அவ்வளோ குருவிகள் கூடு வச்சுருக்கோம், அவ்வளோ தேன் சிட்டு இருக்கும். பூக்களும் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டுக்கு எவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ மழை வர மாதிரி இருக்குது. இந்த மரத்தில் மட்டுமே இவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். அவ்வளோ வாசம். இங்கே நிற்கிறதுக்கே வந்து அவ்வளோ மனசு ப்ளசண்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியாகவும் ஃபீல் பண்ணுறோம்.